Hello friends, welcome to ULTRA DP channel. நாம் இப்போ பார்க்க போகிற டாபிக், பிப்ரவரி 17 முதல் ஃபாஸ்டேகில் புதிய விதிமுறைகள் வந்து நடைமுறைக்கு வரதா சொல்லியிருக்காங்க. ஸோ அது என்ன அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நாம் வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க நாம் வீடியோவை பார்க்கலாம். அதாவது பயணிகள் வந்து வசதியாக டோல் கட்டணம் செலுத்துவதற்காகவும் டோல்கேட்டுகளில் வாகனங்கள் வரிசையாக நின்று கூட்ட நெரிசல் ஏற்படுவதை தவிர்க்கும் பொருட்டும் உருவாக்கப்பட்டதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபாஸ்டேக் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவை பயணிகளின் நேரத்தை வந்து மிச்சப்படுத்துவதோடு பணமற்ற பரிவர்த்தனையும் வந்து உறுதி செய்ததாக சொல்லியிருக்காங்க. இதனால் டோல் கட்டணத்தை வந்து எளிதில் செலுத்த முடிகிறது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பயணிகளுக்கு இன்னும் வசதியான பயணத்தை வழங்குவதற்காக வந்து ஃபாஸ்டேக் தொடர்பான சில அறிவிப்புகள் வந்து அவ்வப்போது வெளியாக கொண்டிருக்கின்றன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதன்படி National Payment Corporation of India NCPI வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபாஸ்டேக் பேலன்ஸ் வந்து சரிபார்ப்பதற்கான புதிய விதிகளை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த விதிகள் வந்து பிப்ரவரி 17, 2025 முதல் அமலுக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுறதா சொல்லியிருக்காங்க. எனவே சுங்கச்சாவடிகளில் பணம் செலுத்துவதில் ஏற்படும் பிரச்சனைகளை தவிர்க்க வாகன உரிமையாளர்கள் இந்த புதிய விதிகளை வந்து பற்றி தெரிந்திருக்க வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஃபாஸ்டேக் வந்து அறிமுகப்படுத்துவதற்கு முன்பு பார்த்தீங்கன்னா சில்லறை பிரச்சனை ஒரு பெரும் பிரச்சனையாக வந்து பார்க்கப்பட்டதாக சொல்லியிருக்காங்க. ஏன்னா டோல் கட்டணம் செலுத்திய பிறகு பயணிகளுக்கு சில்லறை வழங்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா அதிக நேரம் வந்து எடுத்துக்குது. இதனால் பார்த்தீங்கன்னா வாகனங்கள் வந்து நீண்ட வரிசையில் வந்து நின்று டிராஃபிக் ஜாம் ஏற்படுற அளவுக்கு இருந்தது. ஸோ இதற்காக கொண்டு வரப்பட்ட ஃபாஸ்டேக் பார்த்தீங்கன்னா பயணிகளுக்கு மட்டும் இல்லாமல் சுங்கச்சாவடியில் இருக்கும் ஊழியர்களும் பெரும் நிவாரணமாக அமைந்தது வந்து சொல்லியிருக்காங்க. ஃபாஸ்டேக்கினுடைய முக்கிய மாற்றம் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா National Payment Corporation of India NCPI வந்து ஜனவரி 28, 2025 தேதியிட்ட ஒரு சுற்றறிக்கையின்படி ஃபாஸ்டேக் பரிவர்த்தனைகள் இனி சுங்கச்சாவடிகளில் ஸ்கேன் செய்யப்படும் நேரத்தை பொறுத்து சரிபார்க்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்கள் சுங்கச்சாவடியை அடைவதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்பு ஃபாஸ்டேக் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் லிஸ்ட்டில் இருந்தாலோ அல்லது ஹாட் லிஸ்ட்டில் இருந்தாலோ அல்லது குறைந்த பேலன்ஸ் கொண்டிருந்தாலோ பரிவர்த்தனை வந்து நிராகரிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது சுங்கச்சாவடியை அடைவதற்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ட்ராவல் பண்ணுறதுக்கு முன்னாடியோ உங்களுடைய ஃபாஸ்டேக் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹாட் லிஸ்ட்டில் இருக்கா, பிளாக் லிஸ்ட்டில் இருக்கா, இல்லை பேலன்ஸ் குறைவாக இருக்குதா அப்படின்றத நீங்கள் கரெக்டாக செக் பண்ணிவிட்டு ட்ராவல் பண்ணுறது நல்லது. அதாவது சுங்கச்சாவடிக்கு வருவதற்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்பே உங்கள் ஃபாஸ்டேக்கில் ஏதேனும் பிரச்சனை இருந்தால் பரிவர்த்தனை ரத்து செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது நீங்கள் அது கரெக்ட் ட்ராவல் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் ஃபாஸ்டேக் வந்து கரெக்டாக இருக்கான்றதை நீங்கள் ஒரு முறை செக் பண்ணிவிட்டு ட்ராவல் பண்ணுறது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் ஸ்கேன் செய்யப்பட்ட 10 நிமிடங்களுக்கு பிறகு உங்களுடைய ஃபாஸ்டேக் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிளாக் லிஸ்ட்டில் இருந்ததுனாலும் இல்லை செயலற்ற நிலை, அதாவது இன்ஆக்டிவ் இருந்தாலும் பரிவர்த்தனை வந்து நிராகரிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோடு ஃபாஸ்டேக் இந்த இரண்டு நிபந்தனைகளை பூர்த்தி செய்திருந்தால் எரர் கோடு வந்து பார்த்தீங்கன்னா 176 உடன் பரிவர்த்தனை வந்து நிராகரிக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
அதோடு வாகனத்திற்கு அபராதமாக 2 மடங்கு கட்டணம் வந்து வசூலிக்கப்படும் அப்படின்னு வந்து உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. அப்போது நீங்கள் செக் பண்ணிட்டு போனாலும், அதாவது ஸ்கேன் செய்யப்பட்ட பிறகு 10 நிமிடங்களுக்கு பிறகு கழித்து வந்து பார்த்தீங்கன்னா அது பிளாக் லிஸ்ட்டில் இருந்தாலும் இல்லை செயலற்ற நிலையில் இருந்தாலும் உங்களுடைய பரிவர்த்தனை வந்து நிராகரிக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு அபராதமாக வந்து 2 மடங்கு கட்டணம் வந்து வசூலிக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது ஃபாஸ்டேக் வந்து கரெக்டாக செக் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. பொதுவாக ஃபாஸ்டேக் வந்து ஒயிட் லிஸ்ட் மற்றும் பிளாக் லிஸ்ட் செய்யப்படும். ஒயிட் லிஸ்ட் என்பது ஆக்டிவாக உள்ள ஃபாஸ்டேக்களை குறிக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. போதுமான பேலன்ஸ் இல்லாமல் இருப்பது, கேஒய்சி செயல்முறை முடிக்காமல் இருப்பது, சரிபார்ப்பு செயல்முறை நிலுவையில் இருப்பது, வாகன பதிவு விவரங்களில் இருக்கும் முரண்பாடுகள் போன்ற காரணங்களால் ஃபாஸ்டேக் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் லிஸ்ட் செய்யப்படலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது நீங்கள் பிளாக் லிஸ்ட்டில் இல்லாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய பேலன்ஸ் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிங்க, கேஒய்சி கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிங்க, அதே மாதிரி சரிபார்ப்பு செயல்முறை ஏதாவது நிலுவையில் இருக்கா அப்படின்றது செக் பண்ணிங்க, வாகன பதிவு விவரங்களில் ஏதாவது முரண்பாடு இருக்கான்றது நீங்கள் செக் பண்ணிங்க. ஸோ இதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிங்க. ட்ராவல் போகிறதுக்கு முன்னாடி உங்களுடைய ஃபாஸ்டேக் வந்து ஒயிட் லிஸ்ட்டில் இருக்கா அப்படின்றத நீங்கள் கரெக்டாக, அதாவது ஆக்டிவாக இருக்கா அப்படின்றத நீங்கள் செக் பண்ணிவிட்டு ட்ராவல் பண்ணுறது நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் உங்களுக்கான இன்ஃபர்மேஷன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.